வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கார். ஸோ 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் எல்லாம், கொஞ்சம் தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் வாக்குவாதங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் அப்பா அம்மாவுக்கு நடுவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், குடும்பத்திற்கு தேவையான எல்லா விஷயமும் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அப்பா அப்பா சம்பந்தமான உறவுகளில் வந்து ஏதாச்சும் டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்போ, இல்லை உள்ளூர்லேயே வந்து வந்து அப்பாவுடைய சொத்துக்கள், பாக பிரிவினைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து 9இல் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து அப்பா அம்மா சேர்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக, ஏன்னா அது ராகுடைய சாரத்தில் போகும்போது சின்னதாக ஒரு வாக்குவாதங்களோ ஒரு எமோஷனை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி அங்கே இருக்கும்போது என்றைக்குமே வந்து அந்த சனி, சூரியன், புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது யாராச்சும் நம்மளை ஏமாத்துறாங்களோ, அது பண்ணுறாங்களோ, இது பண்ணுறாங்களோ ஒரு எண்ணங்களை கண்டிப்பாக தூண்டும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லிருந்து 12 ஒரு பரிவர்த்தனை நடக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ குழந்தைகளுக்கு ஏதாச்சும் செய்யணும், பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு அலையிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. ஸோ சில பேர் வந்து கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வாய்ப்புகளும் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு, ஏழாம் அதிபதியான குரு வந்து 10ஆம் அதிபதி வந்து 12 ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள், அதனால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான சனி 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். பட் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய ஒரு பெரிய லாபத்துக்காக ஒரு ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சிறப்பான பலன்கள், ரொம்ப பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம், அப்பா அப்பா சார்ந்த உறவுகளாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய வெற்றிகள், அதுக்கான ஒரு பிரயாணங்கள், அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள், கடன் கேட்டால் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் 9இல் இருக்கார். மூன்றாம் அதிபதி 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள், ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறது, ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு, இந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அப்பா அப்பா சார்ந்த ஒரு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், ஏதாச்சும் பாக பிரிவினைகள் சம்மந்தமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக வந்து சந்திர தசாபதினு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்துடும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு ராசியிலே உடல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12 இருந்தாலும் அது 10ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், நல்ல அலைச்சல்கள் இருக்கும். மற்றபடி லாபங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாகுது ராகு தசாபுத்தி. ராகு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருந்து தொழில் ரீதியான விஷயம் பெரிய லாபங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தினா சனி வந்து 8ஆம் அதிபதியாக வந்து 9இலிருந்து அது ஒரு பரிவர்த்தனை கிரகமாக ஒரு குருவின் சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புகள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து 4ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது தாய் தந்தை சம்பந்தமான விஷயம், பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது விஷயமாக நிறைய பிரயாணம், நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக வந்து கேது தேசாவது கேது வந்து 4இலிருந்து அது வந்து 9ஆம் அதிபதி சூரியன் வந்து 9இல் இருக்கும்போது அம்மா அப்பா உறவுகள் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன ஒரு மன உளைச்சலையோ கொஞ்சம் வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா உடல் ரீதியான விஷயம் சில பேர் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாவது சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 10, 12 உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா நிறைய பேர் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தால் போகலாம்னு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து இது வந்து என்னென்னா ஒரு பரிவர்த்தனை கிரகங்கள் வந்து அந்த டைமில் அந்த இடத்துக்கு வரும்போது நல்ல ஒரு விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. 3 வேளை சாப்பாடு எப்படி அவசியமோ, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ, அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா, நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும். நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது. ஏதோ வயசாகிடுச்சு, ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்ன பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம். நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கணும். அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும், அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம், ஒரு 5 மணி காலையில், இல்லையா எனக்கு காலையிலாம் எந்திரிக்கிற பழகமே இல்லை, நைட் படுக்கிறதே 2 மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அது என்ன டைமாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள். சாண்டிங்ன்றது வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும். இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், எல்லாமே அடிச்சு தூள் கலப்பில்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சிகள் வருது. இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடுமோ இதாயிடும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போ ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும். ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க. ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போக போகிறார்? கும்பத்துக்கு போக போகிறார். ஸோ கும்பத்துக்கு போகும்போது என்ன இருக்கும்னு பார்ப்போம். ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம், இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிற மாதிரி ஒரு மேஷ லக்னக்காரராக இருக்கீங்க. ஸோ கும்பத்தில் ராகு போது 11இல் ராகு வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னு எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அப்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம், குழந்தைகள் விஷயங்கள், அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது. அந்த 1.5 வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது, 2 மாதம் வச்சு செஞ்சிடும். அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்குது பாருங்கள், அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களேன், அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு 2 மாதம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அது எப்படி வரும்னா, நீங்கள் எப்படி இதை ஓமானம் பண்ணிக்கணும்னா, ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு பைக்கு, ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, லாரி வந்து சைக்கிள் அடிச்சதுன்னா என்ன ஆகும், பைக் அடிச்சதுன்னா ஆகும், பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து நம்ம கர்மா தான், நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடிக்கிறது தான் இது. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது, அப்போ ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன். இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார். எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம், அதுக்கு அடுத்த மாதம், அடுத்த மாதம், கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும். மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறதுக்கு ஒரு மாதம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துரும். ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும். கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம், ஒன்றுமே ஆகாது, ஜாலியாக இருந்துடலாம். யாருமே வந்து அதை பற்றி கவலையே பட வேணாம், ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, சந்திரன் இருக்குன்னா என்ன, நான்காம் அதிபதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயார் விஷயங்களோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம். அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்னோட ஒரு 10 டிகிரியில் இருக்கணும் வைங்களேன், ராகுவும் சந்திரனும் 10 டிகிரியும் ஒரு 8 டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நல்லது. ஸோ இது இப்படி தான் கேதுக்கும். கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராரு. சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே, கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு 3 மாதம் தான், 1.5 வருஷம்லாம் இருக்காது, நல்லா புரிஞ்சு 3 மாதம் மேக்ஸிமம் 3 மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பெயர்ச்சிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத, எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க, கும்பத்தில் கிரகம் இல்லைங்க, சிம்மத்தில் கிரகம் இல்லைன்னா ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் பண்ணாது. அதே நேரத்தில் வந்து ஒரு 8ல் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க. ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து 8ல் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைன்னா ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். கிரகங்கள் வந்து மாட்டுச்சுன்னு வைங்க, அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம். நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும். சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்ல, அது வேறு சப்ஜெக்ட்டு, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் இதுதான் ராகு கேது பெயர்ச்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைன்னா ராகு கேது பெயர்ச்சியில் வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களோட விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க. இந்த புத்துக்கோயில்கள் இருக்கு இல்லையா, புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள். அன்னதானம் பண்ணுறது சிறப்பான. இந்த 3 பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா, எனக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதை விட யாராவது கஷ்டப்படுறவனுக்கு ஒரு 2-2 கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க. அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல. நீ உட்காந்து தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்காகாது. ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு, ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்.